கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. தேவனுடைய பாரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினாறு. தீர்க்கதரிசியும் நியாயாதிபதியுமாகிய சாமுவேலின் மூலம் தேவன் இஸ்ரவேலை ஆளுகை செய்து கொண்டிருந்தபோது தங்களை ஆள ஒரு ராஜா வேண்டும் என்று ஜனங்கள் கேட்டார்கள். ஜனங்கள் தன்னை தள்ளிவிட்டார்கள் என்று சாமுவேல் கர்த்தரிடத்தில் கூறின போது அவர் அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னை தான் தள்ளினார்கள். ஒன்று சாமுவேல் எட்டு ஏழு என்று கூறினார். முன்னொரு சந்தர்ப்பத்தில் ஜனங்கள் தங்களுக்கு என்று பொன்னினால் தெய்வங்களை உண்டு பண்ணின போது மோசே அவர்களுக்காக பரிந்து பேசி தேவனுடைய கோபத்தினின்று அவர்களை ரட்சித்தான். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி நான்கு வரை. இப்பொழுது அவர்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டபோது தேவன் எவ்வளவாய் துக்கப்படுவார் என்பதை சாமுவேல் உணர்ந்து கொண்டான். தேவனுடைய துக்கத்தை அவன் தன்னுடைய துக்கமாகவே தன்மேல் ஏற்றுக்கொண்டான். அவர்கள் மேல் இரக்கமாயிருக்கும்படி தேவனிடம் அவன் விண்ணப்பம் பண்ணினான். எல்லாராலும் இவ்விதமாக ஜெபிக்க முடியாது. தேவனுடைய மனதை விளங்கிக் கொள்கிறவர்கள் மட்டுமே இவ்விதம் ஜெபிக்க முடியும். விண்ணப்பம் பண்ணுகிறவன் ஒருவனும் இல்லை என்று தேவன் ஆச்சரியப்பட்டார் என்று ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினாறில் நாம் வாசிக்கிறோம். பரிந்து பேசுகிறவன் ஒருவனும் இல்லை என்று தேவன் இன்றும் ஆச்சரியப்படுகிறார். சில ஊழியங்கள் வெளியரங்கமாக காணக்கூடியவையாயிருக்க, பரிந்து பேசுதலின் ஊழியமோ பரத்திலுள்ள பரமபிதா மட்டுமே காணக்கூடியதும் அறை வீட்டுக்குள் செய்யப்படுவதுமான ஊழியமாயிருக்கிறது. அன்பான தேவ பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவர் நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஆறு.
நமக்காக வேண்டுதல் செய்யும்படி கர்த்தராகிய இயேசு எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்து. அப்படியெனில் கிருபாசனத்துக்கு முன்பாக நம்முடைய இடைவிடாத பரிந்து பேசுதலின் மூலம் நாம் தேவனுடைய பாரத்தை பகிர்ந்து கொள்கிறோம் அல்லவா? அப்படிப்பட்ட பரிந்துரை பரிந்துரையாளர்களை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். ஆமேன்.